வணக்கம். இப்போ திக் திக் உண்மை சம்பவத்தை உங்களுக்கு என்னுடைய கற்பனையில் கலந்து சொல்ல போகிறேன். அதாவது செஞ்சியிலேருந்து திருவண்ணாமலை போகிற ரூட்டு, அதாவது செஞ்சியிலேருந்து திருவண்ணாமலைக்கு போகிற ரூட்டு.
அந்த ரூட்டுக்கு இடையில் சம்பந்தனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதாவது மெயின் ரோட்டில் இருந்து அந்த சம்பந்தனூருக்கு போகிறதுக்கு 2 கிலோமீட்டர் நடக்கணும். ரெண்டு பக்கமும் எந்த வீடும் இருக்காது, லைட்டும் எரியாது, வெறும் இருட்டாக இருக்கும். இதுபோல் சூழல் அந்த கிராமத்தில். அந்த சம்பந்தனூருக்கு தான் நான் போகணும். ஏன்னா என் நண்பன் அங்கே இருக்கிறான். அவனுக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்காக நான் அங்கே போக வேண்டிய சூழல் ஏற்பட்டு போச்சு. அந்த ஊரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பல பேர் பல விதமாக தப்பு தப்பாக பேசுவாங்க. அதாவது பேய் பயம் காமிப்பாங்க. இதை பற்றி நான் அந்த நண்பன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், டேய் நண்பா, நம்ம வீட்டுக்கு வரதா இருந்தால் நைட்டு 9 மணிக்குள்ளே வா, இல்லைன்னா வராத, காலையில் வா, தயவுசெய்து 9 மணிக்கு மேலே வந்துடாத அப்படி சொன்னான்.
நான் கேட்டேன், ஏன்டா நண்பா நைட்டு வந்தால் என்னன்னு கேட்டேன். இல்லைடா, 9 மணிக்கு மேலே அந்த பக்கம் வரக்கூடாது, மேக்ஸிமம் எங்கள் ஊர் மக்கள் யாரும் அந்த பக்கம் வர மாட்டாங்க. ஏன்னா அந்த ஊரில் வர்ற வழியில் ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்து பேய் பிசாசு இருக்குன்னு சொல்லுவாங்க. வர்றவங்கள ரொம்ப அது டிஸ்டர்ப் பண்ணும், ரொம்ப தொந்தரவு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் எதுக்குன்னும் போது நான் சொன்னேன், டேய் என்னடா, நான் ஒரு போலீஸ் அதிகாரி, என்னை போய் இப்படி சொல்கிறிய, நான்லாம் பயப்பட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். டேய் வேணாண்டா, சொன்னால் கேளுடான்னா, சரிடா நான் 9 மணிக்கே வரேன்டா என்ன சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நான் வந்த வழி பஸ்ஸில் பிரேக் டவுன் ஆகி 2 மணி நேரம் லேட் ஆகி போச்சு. அதனால தான் இப்போ மணி 11:30. என்ன பண்ணுறது, நான் போய் ஆகணும். அவன் சொன்னது என் மனசில் இருக்குது. இருந்தாலும் சின்ன மனசில் ஒரு சலசலப்பு இருக்குது, என்னடா அப்படி சொன்னானேன்னு ஒரு சலசலப்பு இருக்குது. சரி போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஊரில் இறங்கி சம்பந்தனூருக்கு போகிறதுக்காக போகிறேன். வழியில் வந்து யாரோ அங்கே உட்காந்துருந்தாங்க. ஏங்க சம்பந்தனூர் இப்படி தானே போகணும்னு கேட்டேன். ஆமாம்பா இப்படி தான் போகணும், ஆனால் இப்போ எங்கே போகிறேன்னு கேட்டாங்க. இல்லைங்க இப்போ தாங்க ஊரை ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். ஏன்பா என்னப்பா மணி 12 போகுது, இப்போ போய் அந்த பக்கம் போகிறியே, 4 பேர் 5 பேர் போகிறதுக்கு பயப்படுவாங்க, தனியாள் போகிறேன்ற, இப்படியே படுத்துட்டு காலைல போப்பான்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இவ்வளோ சீரியஸாக சொல்கிறாங்களேன்னு எனக்கு இதாக இருந்தது எனக்கு. சரி நான் பார்த்துக்கிறேம்மா, அதெல்லாம் இல்லை, நான் என்ன விஷயம் நான் பார்த்துக்கிறேன், நான் ஒரு போலீஸ்மா, எனக்கு தெரியுமான்னாரு. தம்பி நான் சொல்கிறது கேளுப்பா, அந்த பக்கம் போகாதப்பா, வேணாம்ப்பா. ஐயோ நான் வந்து இப்போ நல்ல புள்ளையாக போகிறேன், காலையில் என்ன ஆகுன்னு சொல்ல முடியாது, நீ போகாதேன்னு என்ன சொன்னாங்க. நான் தைரியமாக நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கம்மான்னு நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். என் ஃப்ரெண்டு சொன்னப்பலே பார்க்குறேன், இந்த பக்கம் வயல்வெளி, இந்த பக்கம் வயல்வெளி, ஜுலோன்னு ஃபுல்லாக இருட்டாகுது.
எந்த சத்தமும் கேட்கல. தண்ணியில் தவுக்குள்ள கத்துற சத்தம், கக்க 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 தவுக்குள்ள கத்துற சத்தம் கேட்குது. நைட் எஃபெக்ட் கேட்கும், அந்த சத்தம் கேட்குது. நான் நடக்கிற சத்தம் எனக்கே கேட்குது. சரக் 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 சரக்குன்னு எனக்கே கேட்குது. சுற்றி பார்க்குறேன், யாருமே காணோம்.
ரொம்ப தூரத்தில் ஏதோ ஊருக்குள்ளே லைட்டு தெரியுது. மற்றபடி என்னை சுற்றி ஒரே இருட்டாக இருக்குது.
திரும்பி பார்க்குறேன், ஏறக்குறைய வந்து 3/4 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். திரும்பி ரோட்டுக்கும் போக முடியல, ஊருக்கும் போக முடியல. மனசில் சின்ன பயம் வருது, யாராவது வருவாங்களா? மணியை பார்க்குறேன், மணி 12:05. உண்மையாக எனக்கு பயம் வர ஆரம்பிச்சு போச்சு. யார் வருவாங்க யார் வருவாங்கன்னு பார்த்தா தூரத்தில் யாரோ ஒருத்தவங்க வராங்க எனக்கு தெரிஞ்சுது. சரி வராங்க, அவங்க கூட போயிடலான்னு நான் வந்து அப்படியே ஓரமாக நின்றுட்டேன்.
ஏதோ தண்ணி சத்தம் கேட்டுது. என்னன்னு பார்த்தா அந்த இருட்டுக்குள்ளே மழை தண்ணி சல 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 சலன்னு ஒரு வாய்க்காலில் ஓடிக்கிட்டு இருந்தது. தவக்குள்ள சத்தமும் பூச்சி சத்தமும் அதிகமாக கேட்டுது. சரின்னு யார் வராங்கன்னு கொஞ்சம் உத்து அவர் பார்த்தேன். ஒரு பெரியவர். அவர் என் கிட்ட வந்து என்னை பார்த்தாரு.
நானும் பயத்தில் தான் சார் வந்தேன். சின்ன பிள்ளைலேருந்து இங்கே பிறந்து இங்கே வளர்ந்தனா, அதெல்லாம் இந்த மரத்துக்கிட்ட வந்தால் அந்த மினிஸ் போகிறேன், இந்த மினிஸ் போகிறேன், அந்த பேய் இந்த பேய், அப்படி வெள்ளையாக போகும் இப்படி வெள்ளையாக போகும். நான் இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு சலிச்சு போச்சு. இருந்தாலும் என்னை மிரட்டும், யாராவது கூட பேச்சு துணைக்கு ஆள் இருந்தாங்கனாக்கா எனக்கு அது பயம் வராது. நல்ல வேளை நீங்கள் இருந்துட்டீங்க, உங்கள்கிட்ட நம்ம பேசினே போயிடலாம் வாங்கன்னு சொன்னார். அப்பா பரவாயில்ல சார் வாங்க சார்ன்னு நானும் அவர் பேசிக்கிட்டு போயினே இருக்கிறோம். அந்த ஆலமரத்துக்கிட்ட போயின்னு இருக்கிறோம். அந்த ஆலமரத்துக்கிட்ட போனதும் போக போக என் மனசில் ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் வந்து நிற்குது. என்ன சந்தேகம்னாக்கா, என் ஃப்ரெண்டு சொல்லிக்கிறான், டேய் நீ வரும்போது யாராவது கூட வர மாதிரி வருவாங்க, ஆனால் வர்றது கூட வந்து அது மனுஷனாக இருக்க மாட்டாங்கடா, அது சேட்டை தாண்டா இருக்கும், ஆள் மாதிரி உதவி செய்கிற மாதிரியே வரும்டா, நம்பி போகாத, நீ யார் எவருன்னு டீட்டெயில் கேளுடா, மொத்தமாக கேளுடா, உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா என்ன செய்ய, சும்மா செருப்பால் வந்து அவங்கள லைட்டாக செருப்பால் லைட்டாக எடுத்து கைட்டு கீட்டு சும்மா பாவனை அவங்கள அடிச்சிடாத, நிஜமாக தான் என்ன பண்ணுறது, அடிச்சிடாத, நீ செஞ்சு பாருன்னு சொன்னார். அவன் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் அப்படியே இருந்துக்கின்னு முதல்ல குனிஞ்சி, இது உண்மையிலே இது ஆள் தானான்னு அப்படி குனிஞ்சி இந்த காலை பார்க்குறேன், எனக்கு கால் தெரியல.
அதுக்காக நீ பேயின்னு சொன்னால் அவருக்கு எங்கே தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, அந்த இதுக்குள்ளே எனக்கு பயம் எனக்கு மனசில் இருக்குது. காலை நல்லா பார்க்குறேன், வேட்டி மறைச்சுனுக்குது, நான் தூக்கியா பார்க்க முடியும் காலை, இருந்தாலும் இதாக இருக்குது. கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க சார் சொல்லிட்டு, சார் ப்ளீஸ் கொஞ்சம் இருங்க, என்னமோ கால் இடிக்குன்னு சொல்லிட்டு முதல்ல அந்த செருப்பை கழட்டினேன். செருப்பை கழட்டின அவரை பார்க்குறேன், அவர் என்னை பார்க்கல, அம்மாடு ஒரே மாதிரி அவர் திசையில் பார்த்துருந்தார். சரி செருப்பு என்ன, சரி எந்த ரியாக்ஷனாவது இல்லாமல் அவரை பார்க்கணும்ல, ஏன் செருப்பை கழட்டினா என்ன சார் ஆச்சு அப்படி கேட்கணும்ல. ஆனால் அவர் கேட்கல, ஒரே திசையில் பார்த்துன்னு இருந்தார். எனக்கு சந்தேகம் வந்து போச்சு. சார் சார் செருப்பு மொத்தமாக அவுத்துட்டேன். அவுத்துட்டு சார் ஒரு நிமிஷம் அதை பிடிங்களான்னு இப்படி கொடுக்குறேன். இப்படி கொடுக்குறேன், ஆளை காணோம். நான் இருக்குது அந்த ஆலமரத்துக்கிட்ட எனக்கு எப்படி இருக்கும் எடுத்து பயங்கரமான ஒரு நெஞ்சு பட்டா டக்கு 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 டக்குன்னு அடிக்கிறேன். இப்படி வச்சு பார்க்குறேன், அடிக்கிற சத்தம் எனக்கே கேட்குது, வெளியில கேட்குது, டக் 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 டக்குன்னு எனக்கு இதயம் துடிக்குது, எனக்கு கேட்குது. இங்கேருந்து ஓடலாமான்னு கூட தோணுது. அந்த போலீஸ் நம்மளுக்கு என்ன யாரோ வந்தாங்க, நம்மளுக்கு என்ன பிடிச்சதா இல்லையான்னு ஒன்றும் செய்யலைல்ல. இருந்தாலும் மனசு திடமாக்கின்னு நகர்றேன் நகர்றேன் நகர்றேன், ஆனால் நகர்றேன், ஆனால் என்னால் நகர முடியல. என்னை பிடிச்சி இழுக்கிற மாதிரியே இருக்குது, இழுக்கிற மாதிரியே இருக்குது. அந்த உடனே நான் வந்து மனசில் உள்ள சாமி குலதெய்வத்தை நினச்சிக்கிறேன், அங்காளம்மா சாமி நினைக்கிறேன், என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று, என்னை தெரியாம வந்துட்டு என்னை காப்பாற்று காப்பாற்று, நீ தான் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். நடக்க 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 முடியல. அதன் பிறகு திடீர்னு நான் செஞ்சேன், ஓன்னு கத்த ஆரம்பித்தேன், ஐயோன்னு கத்த ஆரம்பித்தேன். கத்தனா அந்த சத்தம் கேட்குது, நல்லா கேட்குது. உடனே கண்ணை மூடிக்கின்னு எந்த திசையும் தெரியாது, கண்ணை மூடிக்கின்னு
கண்ணை மூடிக்கின்னு ஓட ஆரம்பிக்கிறேன். என்னை அறியாமலேயே ஒரு பயம், கட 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 கடன்னு ஓடுறேன். ஆனால் ஓடும்போதே ஏதோ என்னை துரத்துற உணர்வு எனக்கு தெரியுது. ஒரு பயங்கரமான சத்தம் என் காது கேட்குது.
அப்படிலாம் கிடையாது.
இந்த சத்தம் என்னை தொடர்ந்து வந்துனே இருக்குது. நான் பயத்தில் ஓடுறேன் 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 ஓடுறேன். ஒரு இடத்துல போயிட்டு மூச்சு இறக்கி நிற்கிறேன். ஊர் வந்து போச்சு. ஊரில் விளக்கெல்லாம் எரியுது. அந்த சத்தம் பின்னாடி வரல. திரும்பி பார்த்தா அமைதியாக இருக்குது, எதுவுமே தெரியல.
லைட்டுக்கிட்ட வந்ததும் அப்படியே திரும்பி பார்க்குறேன், அந்த என் பின்னாடி அந்த சத்தம் எதுவும் வரல. என்னடா இது பேய் சட்டன்றது உண்மையாக போச்சு, நம்ம ஏன் அப்படி வந்தோம்? என்னதான் போலீஸாக இருந்தாலும் என்னதான் பெரிய வீரனாக இருந்தாலும் ஊரில் யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பணும், எதுக்கு இது விஷ பரிச்சாச்சுன்னு உள்ள மனசை இது பண்ணிவிட்டு நடந்தேன். நடந்துட்டு சில வீடு வந்தது. வீட்டை கடந்தேன். கடந்து என் நண்பனுக்கு வீடு வந்தது. கதவை தட்டினேன். அப்போ மணி பார்த்தா 1 மணி. திறந்தா, என்னடா இது என்ன டேய் சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கி நின்னேன். முதல்ல காலை கழுவிடா, காலை கழுவிடான்னு மன தண்ணி கொடுத்தான். நான் சொன்னேன், சரி ஏன்டா இந்த பக்கம் வந்த, சரி காலை கழுவிட்டான். காலை கழுவி நல்லா தேய்ச்சி சோப்பு போட்டு கழுவிடான்னா, சோப்பு போட்டு கழுவினான். அப்புறம் உள்ளே கொண்டு போயிட்டு சாப்பாடு போட்டுட்டு பத்திரிக்கை வச்ச பிறகு, எப்பா நீ ஒன்றும் போக தேவையில்ல, காலையில் போவான்னு அங்கே படுக்க வச்சு காலையில் அனுப்பிச்சி விட்டான். இதாங்க உண்மை சம்பவம். இது நடந்தது. என் ஃப்ரெண்டு சொன்னதை நான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பில்டப் பண்ணி சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். நன்றி. அடுத்த திக் திக் நேரத்தில் பார்க்கலாம். வணக்கம், மகிழ்ச்சி.